அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஒரு உளவியல் தூறல் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், கணவனுக்கு மனைவி துரோகம் செய்கிறது. அது ஆரம்பத்தில் துரோகம் மாதிரி இருக்காது, போக போக அது பெரிய ஒரு துரோகமாக மாறிக்கிட்டு இருக்கும். இது சம்மந்தமாக நிறைய கேள்விகள் வந்திருக்குது. வாட்ஸ்அப்பில் ஒரு நம்பர் வந்து இதை கண்டிப்பாக பேசி போடுங்க, நிறைய பேருக்கு இது வந்து தேவையாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்கிறாரு. அதில் என்னன்னு சொன்னால், இன்றைக்கி குறிப்பாக வெளிநாட்டில் ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க, உள்நாட்டில் மனைவி இருக்கிறாங்க. அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் வந்து எதுக்காக இவ்வளோ தூரம் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தா, நிச்சயமாக அந்த மனைவிக்காக குழந்தைகளுக்காக வந்து அவர் வெளிநாட்டுக்கு போகிறார். நாட்டில் வந்து உழைச்சி மிச்சம் வருதில்லை, குழந்தை குட்டிகளுக்கு ஒரு பெரிய சொத்துக்களை சேர்க்க முடியலை, கடனை கொடுக்க முடியலை, வீட்டை கட்டி முடிக்க முடியலை அப்படிங்கிறதுக்காக வெளி அல்லது தனக்கு இருக்கக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷனுக்கு, தனக்கு படித்த படிப்புக்கு வெளிநாட்டில் தான் தொழில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக சிலர் வெளிநாட்டுக்கு போகிறாங்க. அல்லது ஏனோ வெளிநாட்டுக்கு போய்த்துட்டோம், வெளிநாட்டில் தான் நமக்கு தொழில் வந்து சரியாக வருது, அங்கேயே பழகிட்டோம், நாட்டில் தொழில் செய்ய முடியலை, அதனால் நம்ம வெளிநாட்டுக்கு போயிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு சிலர் வெளிநாட்டில் தன்னுடைய தொழிலை தொடங்குறாங்க. ஒரு சிலர் வெளிநாட்டில் நல்ல தொழில் வாய்ப்பில் இருக்கிறவங்க வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கூட வீட்டுக்கு வந்துட்டு போகிற அளவுக்கு அவங்க தன் மனைவிக்கு குழந்தைகளுக்குரிய உரிமைகளையும் கடமைகளையும் சரியாக நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன நடக்குது, இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டில் இருக்கும்போது நாட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்களும் அதே மாதிரியாக உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய சில மனைவிமார்களும், எல்லாரும் இல்லை, எல்லாரும் என்ன கோவிச்சு கொள்ளக்கூடாது, ஒரு சிலர் வந்து அப்படி செய்கிறாங்க. அது வந்து இன்றைக்கி சமுதாயத்தில் பேசப்படணும். உண்மையில் இன்றைக்கி நமக்கு ஜும்மா பிரசங்கங்கள், ஜும்மா மேடைகள், ரேடியோவில் போகக்கூடிய பயான்கள், அடிக்கடி இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை போகக்கூடிய இந்த பயான்களை ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளேயே நின்று பேசுகிறாங்க. அந்த தொழுகை, நோன்பு, அந்த திக்ரு, அந்த குழந்தை வளர்ப்பு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர உண்மையிலேயே ஊடறுத்து குடும்பங்களுக்குள்ளே என்ன நடக்குது, மனுஷனுக்குள்ளே என்ன நடக்குது, தற்காலத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேசப்படுறதில்லை. அதனால் இதை வந்து பேச வேண்டிய ஒரு தேவையும் அவசியமும் நமக்கு இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள கடமைப்பாடுகள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கிறோம். அஜ்னபி மஹரம் உறவு பேணணும்.
ஒரு சில கணவர்கள் வந்து தன்னுடைய மனைவி விஷயத்தில் ரோஷம் இல்லாத மாப்பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அதாவது தனது நண்பர்களுக்கு முன்னால் அவங்கள வந்து மொடனாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உடுத்துக்கிட்டு வர வைக்கிறது, ஃபிட்டாக வந்து லெக் ஜீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபிட்டாக உடுத்துக்கிட்டு சல்வார் கிட்ட போட்டுக்கிட்டு சோளை ட்ரெப் பண்ணி தலையை சுற்றி தலையை சோளை சுற்றுறதுனால அவங்களுடைய நெஞ்சு பகுதி வந்து வெளியில் தெளிவாக தெரியுது, அது வந்து கவர்ச்சியாக இருக்குது. இறுக்கமாக உடுக்கிறது, அந்த சல்வார் கிட்டுற புழப்பை வந்து ரொம்ப உசத்தி வச்சு அப்படியே பைக்கில் உட்காரும்போது அல்லது சேரில் உட்காரும்போது அந்த ஃபிட் ஜீன்ஸ் வந்து இந்த தொடை அமைப்பு அவங்களுடைய உடலுடைய அமைப்புகள்லாம் அப்படியே தெரியுது. இப்படியெல்லாம் நம்ம மனைவியை வெளியில் கூட்டிகிட்டு போகிறோமே, நாலு பேர் பார்ப்பாங்களே, நம்ம ஃப்ரெண்ட்ஸு பார்ப்பாங்களே அப்படிங்கிற ரோஷம் இல்லாத சில ஆண்கள், அவங்களால சில தவறுகள் நடக்குது. ஒரு சில ஆண்கள் அதை ஆசைப்படுறாங்க. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொன்னால், நான் நல்லா பொண்ணு எடுத்திருக்கிறேன், நான் நல்ல கவர்ச்சியாக நல்ல அழகான பொண்ணு எடுத்திருக்கிறேன்னு நாலு பேர் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். உன் மனைவியை நீ தான் ரசிக்கணும், உனக்கு தான் அது அழகாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு அழகாக இருக்கணும்னு நீ நினச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு பெண்ணுங்கிறது ஒரு முத்து மாதிரி, அது சிப்பிக்குள்ளே இருக்கும் வரைக்கும் தான் அதுக்கு மரியாதை, வெளியில் வந்து அது வெறும் கூழாங்கல்லாக போய்த்திரும். அந்த பெண்கள் வந்து மறைஞ்சிருக்கும் வரைக்கும் தான் அதுக்கு மரியாதை. ஒரு வாழைப்பழத்தை கூட உரிச்சி வச்சா நம்ம எடுத்து சாப்பிட மாட்டோம், அது சீப்போடு முழுசாக இருக்கும்போது தான் நம்ம அதை எடுத்து சாப்பிடுவோம். ஒரு டொஃபியை உரிச்சி ஒரு பீரிசு நிறைய டொஃபியை வச்சு கொடுத்து பாருங்கள், என்ன இது அப்படின்றுவாங்க, எடுக்க மாட்டாங்க. அது பெக்கோட அந்த பொலித்தீனோட அந்த அந்த பக்கெட்டோட அந்த பாக்ஸோட இருக்கும்போது நாமளே எடுத்து எடுத்து சாப்பிடும்போது அது நமக்கு ரொம்ப விருப்பமானதாக இருக்கும். அப்போ நம்ம திருமணம் முடிக்கக்கூடிய அந்த மனைவி, வாழ்க்கையில் நமக்கு கொண்டு வரக்கூடிய அந்த மனைவி வந்து எப்போவுமே வந்து மறைஞ்சிருக்கணும், நமக்குள்ளேயே இருக்கணும், அஜ்னபி மஹரமி உறவு பேணணும். இதை நான் அடிக்கடி என்னுடைய பயானில் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் வந்து, கணவன்மார்களுடைய சில அசமந்த போங்குகளால் சில குடும்பங்களுக்குள்ள விரிசல் ஏற்படுது. கண்டிப்பாக வீட்டுக்கு வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், அவங்களுக்கு ஒரு திரைக்கு அடுத்த பக்கமாக பெண்கள் நிற்கிற மாதிரி நம்முடைய வீட்டு அமைப்பு இருக்கணும். நம்ம சின்ன குடிசையில் இருந்தாலும் ஒரு எளிமையான ஒரு வீட்டில் இருந்தாலும் ஆண்களுக்கு ஒரு பகுதி பெண்களுக்கு ஒரு பகுதி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கிக்கொள்ளணும். இது ஆண்கள் செய்யக்கூடிய தவறு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை வந்து தன்னுடைய மனைவி கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு இன்டர்நெட் கனெக்ஷனும் அது ஸ்மார்ட் ஃபோனும் கொடுத்துட்டு நம்ம முகத்தை பார்க்கணுண்டி ஒன்றை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுன்று வாட்ஸ்அப்போ அல்லது ஐஎம்ஓவோ ஏதோ ஒரு இணையதளத்தின் மூலமாக தன்னுடைய மனைவியோடு பேசுகிறதுக்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்திட்டு போகிறார். ஆனால் அந்த நிறைய பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் நிறைய சட் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து வேறு வேறு அந்த ஃபோட்டோக்களை போட்டுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து கொமெண்ட் கொடுத்துக்கிட்டு ஏதாவது வரக்கூடிய ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ஹாய் கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள், நல்லா இருக்குது, க்யூட்டாக இருக்குது, பியூட்டியாக இருக்குது அப்படின்ட்டு யார் யாருக்கோ கொமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து என்னமோ சமுதாயத்தில் உள்ள இப்போ நவீன கலாச்சாரத்தோட நானும் இறங்கி நடமாடிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கும் வந்து எல்லா அந்தஸ்தும் கிடைச்சிருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது அவங்களா அப்படி நினச்சிக்கிறாங்களே தவிர அது உண்மையிலேயே சமுதாயத்தில் அவங்கள பற்றி ஒரு நல்ல எண்ணமே கிடையாது. பெண்கள் இப்படி களத்தில் இறங்கி ஃபோர்ஸ் கொடுக்கறது, அவங்க ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணுறது, இப்படி வரும்போது அல்லது பாய் ஃப்ரெண்டை வச்சுக்கிறது, இப்படி வரும்போது அது சமுதாயத்தில் அது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விடயமாக தான் இருக்குது. ஒரு மனைவிக்காக அவன் ரொம்ப தியாகம் செஞ்சு அந்த அரபு நாட்டிலேயோ வெளிநாடுகள்லையோ இருந்து கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி அங்கே நடக்கக்கூடிய கொடுமைகளையும் கஷ்டங்களையும் வீட்டுக்கு சொல்லாமல் மறைச்சிக்கிட்டே உழைச்சி காசு அனுப்புகிற அந்த சூழ்நிலையில் அவன் இருக்கும்போது அவன் உழைப்பை உறிஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கிற இந்த பெண்ணு வந்து ஃபேஷியல் செய்கிறதும் நாகரிகமாக உடுக்கிறதும் குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னால் உடனே போய் அங்கே பெரிய பெரிய கிஃப்ட்டுகளை கொடுத்து தன்னுடைய பேரை உயர்த்திக்கிறோம். நான் இன்னாருடைய மனைவி, என் மாப்பிள்ளை வந்து ஆஸ்திரேலியாவில், என் மாப்பிள்ளை ஜெர்மனில், என் மாப்பிள்ளை வந்து சவுதியில், கட்டாரில், துபாயில் வந்து அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பொறுமதியை கொண்டு கொடுக்குற. உண்மையிலே தேவையே இல்லை நீங்கள் அப்படியெல்லாம் செலவு செய்கிறது, பெருமைக்காக செய்கிறது, பெருமைக்காக பெருசாக கொண்டு கொடுத்து அவங்க வந்து இது செய்கிறாங்க. அதனால் வந்து கணவனுடைய பணம் இதில் உறிஞ்சப்படுது அப்படின்றத நினைக்க மாட்டேங்கிறோம். இப்படியே வந்து இருக்கிறது மட்டும் இல்லை, இதில் வந்து ஆண்களுடைய தொடர்புகள், ஃப்ரெண்ட்ஸு இப்படியே சட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து காலப்போக்கில் ஒரு பெரிய தவறுக்கு வந்து இது வழிவகுக்குது. ரொம்ப பெரிய தவறு செய்கிறாங்க. அன்னைக்கு என்னுடைய நண்பருடைய அவருடைய பெரிய ஒரு சொப்ப ஒன்று இருக்குது கடையில் வந்து அவரோட வந்து பேசிட்டு இருக்கிறேன். அவர் சொன்னார், மௌலவி கொஞ்சம் லேசாக கவனித்து பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பொருள் அந்த அந்த கடையில் இருக்கிற ஒரு பொருளை வாங்குறாங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நின்றுக்கிட்டு வந்து இது நல்லா இருக்குமா அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. அந்த பொம்பளை கேட்குறா. அவன் வந்து பார்த்துட்டு சே இது சரிடா, இதை விட்டுட்டு இதை எடுங்க, இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக நின்றுக்கிட்டு உடம்போட உடம்பு படுற மாதிரி நின்றுக்கிட்டு வந்து அந்த கடையில் வந்து பர்ச்சேசிங் செய்கிறாங்க. அப்போ இதில் என்ன இருக்குது, ரொம்ப ஒத்துமையாக கணவன் மனைவி ஒரு டிவி வாங்கிட்டு போகிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், சத்தியமாக கணவன் மனைவியே கிடையாது, அவன் ஆட்டோக்காரன் அப்படிங்கிறாங்க. அப்படியே புல்லரிச்சு போகுது. ஆட்டோக்காரங்க தயவு செஞ்சு என்னை கோவிச்சிக்க கூடாது, எல்லாரும் அப்படி கிடையாது. ஆனால் வந்து அதிகமான பெண்கள் வந்து ஆட்டோக்காரனோட தான் ரொம்ப தொடர்பாக இருக்கிறாங்க. ஏன்னா அது சமுதாயத்தில் ஒரு ஒரு வாய்ப்பாக போகுது. ஏன்னா ஒரு ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டு எப்போ வேணுமென்னாலும் ஒரு பொம்பளை போயிட்டே இருக்கலாம், அவள் கள்ளக்காதலனோட போகிறான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆட்டோ பிடிச்சி போயிட்டு இருக்கிறா, தனியாக போயிட்டு இருக்கிறா, அதைத்தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன வேணுமென்றாலும் பண்ணுறாங்க, ஒரு வாய்ப்புக்காக அப்படி ஏற்படுத்திக்கிறாங்க. ஒரு புருஷன் பக்கத்தில் நிற்கிற மாதிரி நின்றுக்கிட்டு அவ சாய்ஸ் பண்ணதில் இவர் வந்து ஒரு தெரிவு செஞ்சு இல்லை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கிறாங்க. இதை ரோஷம் இல்லாமல் கணவன் வந்து வெளிநாட்டில் விட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் தெரிஞ்சு ஒரு சிலர் தெரியாமல் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் வெளிநாட்டில் இருந்தாலும் நம்முடைய மனைவிக்கு ஏதாவது தேவைன்னா நீ வீட்டில் ஏறி நான் அனுப்பி வைக்கிறேன், என்னுடைய வாப்பா மூலமாக அனுப்பி வைக்கிறேன், அல்லது நானே வந்து வேண்டி தரேன். இதெல்லாம் வந்து நீங்கள் போகக்கூடாது, சந்தைக்கு போகக்கூடாது, நீ தனியாக எப்படி போவ, நீ எப்படி ட்ரெஸ் எடுக்க போவ, பிள்ளைகளுக்கு எப்படி நீ உடுப்பு எடுக்க போவ, அது நம்ம வந்து ஒரு அந்த மா தம்பியோட போ, தம்பியோட பிள்ளைகளை அனுப்பி எடு அப்படின்னு நம்ம சொல்லணுமே தவிர, அவக்கு ஒரு தம்பி இருக்கும், நம்ம தம்பி அனுப்பிடக்கூடாது, அவக்கு ஒரு தம்பி இருக்கும், அவக்கு ஒரு வாப்பா இருக்கும், அவக்கு ஒரு நானா இருக்கும், அப்படி இருக்கணுமே தவிர இன்னைக்கு சமுதாயம் சீர்கெட்டு போயிருக்குது. நிறைய பேர்கிட்ட இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு பார்த்தா ஹபாயி ஃபேஸ் கவரு, பார்த்தா வந்து பெரிய ஸ்காப்பு போட்டிருக்கிறாங்க, பேணுதலான உடுப்பு மாதிரி தெரியுது, ஆனால் செய்கிறது அவ்வளவுமே பட்டு மோசமான பட்டவர்த்தனமான ரொம்ப விபச்சாரத்துக்கு நெருக்கமான அந்த விபச்சாரம் செய்யக்கூடிய காரியங்களை வந்து நிறைய பேர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பெண்கள் வந்து ரொம்ப தண்டனைக்குரியவங்க, இதெல்லாம் விபச்சாரத்தின் வகைகள் தான் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லும்போது ஒலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தை நெருங்க வேணாம் அப்படித்தான் சொல்கிறான். விபச்சாரத்தை நெருங்க வேணாம்னா என்ன அர்த்தம்? அந்த விபச்சாரத்துக்கு போகக்கூடிய சில சந்தர்ப்பங்களை நம்ம உருவாக்கக்கூடாது. அது என்ன அந்த சந்தர்ப்பம்? விபச்சாரத்தை நெருங்கக்கூடிய சந்தர்ப்பம், ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சிருக்கிறது. இப்படியான அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, வீட்டுக்கு வர பாஸு அல்லது வந்து மச்சினன், வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரன், மதிநீர் மாப்பிள்ளை, இப்படின்னு சொல்லி உதவிக்கு ஆள் வைத்து புருஷன் இல்லாத காரணத்தினால பேங்குக்கு போக, செக்கு மாற்ற, காசு எடுக்க, வீட்டு வேலைகளுக்கு பாஸுக்கு சம்பளம் கொடுக்க, வேலைக்கு வரவனை வேலைக்கு வாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி இந்த தொடர்புகள் வரும்போது ஒரு பெண் தவறு செய்கிறாள். சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் அவங்களை தவறு செய்ய தூண்டுது. தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நம்ம கணவனுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு துரோகம் இது. இது ரொம்ப பெரிய ஒரு குற்றமான ஒரு விஷயம்ங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கணவன்மார்களை வந்து நிறைய பேர் வந்து ஆண்களை தான் தவறாக பேசுவாங்க. அவன் ஒருத்தனோட தொடர்பு, அவன் ஒருத்தியோட தொடர்பு, அவன் பொண்டாட்டியை வச்சுட்டு இன்னொருத்தியை வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவன் வப்பாட்டியை வச்சுட்டு இருக்கிறான், அவன் சின்ன வீடு வச்சுக்கிறான், இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. எங்கேயாவது பொம்பளை மோசமாக இருக்கிறத பேசுகிறோமா? பேசணும். நிறைய பொம்பளைங்க மோசமாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், எனக்கிட்ட நேற்று கூட இன்னைக்கு ஃபோனில் ஒருத்தர் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கூட ஒருத்தர் ஃபோனில் வந்து பேசுகிறாரு, கால் பண்ணி பேசுகிறாரு. ஏன்னா வந்து மனைவி வந்து நடத்தையில் ஏதோ ஒரு வித்தியாசம் வந்து அவர் வந்து வாட்ச் பண்ணி பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சா ஒரு போயோட வந்து தொடர்பு வைக்கும். அவன் சொல்கிறான், நான் ரொம்ப அசிங்கமானவன், நான் கருப்பு, ஆனால் ஒரு அழகான ஒரு போய், ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு படியனோட அவள் பழகிட்டா. கேட்டால் நான் காலை விழுவுறா, மன்னிப்பு கேட்குறானா, அந்த நான் இனிமேல் செய்ய மாட்டேன், தெரியாமல் செஞ்சுட்டேன், எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, செஞ்ச தவறெல்லாம் செஞ்சுட்டு இதை மட்டும் சொல்லிக்குவாங்க, என்ன எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, எனக்கு தலை சுற்றின மாதிரி இருந்துச்சு, என்னமோ தின்ன தந்துட்டான் போல அப்படின்பாங்க. இதை இந்த ரோசங்கிட்ட புருஷன் மாதிரி நம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்டாட்டி சுத்தமானவ, என் பொண்டாட்டி சிஸ், அவள் தவறே செய்ய மாட்டா, என்னமோ செஞ்சிட்டாங்க, அவளுக்கு யாரோ சூனியம் செஞ்சிட்டாங்க, சும்மா அவள் போயிருக்க மாட்டாள் அப்படின்னு சொல்லி இந்த ரோசங்கட்ட ஆம்பளைங்க நம்புகிறாங்க. செய்கிறதையெல்லாம் செஞ்சுட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சூனியத்தோட தலையில், இந்த ஜின்னுட தலையில், இந்த மந்திரவாதி தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு தப்பிக்க பார்க்குறாங்க. என்ன கூடாது, தவறு நடக்குது, தவறு செய்கிறாங்க. இதில் நான் என்ன சொல்ல வரேன்டா, இப்படி தவறு செஞ்சதுக்கு பிறகும் இந்த மாப்பிள்ளைக்காரன் என்கிட்ட ஃபோனில் இன்னைக்கு பேசுகிறாங்க, இன்னைக்கு சொல் நடந்த சம்பவம் இன்னைக்கு பேசுகிறான், நான் மன்னித்து சேர்த்து எடுத்துக்கிறேன், அவள் அப்படி செய்யக்கூடிய ஆள் இல்லை, ஏதோ நடந்துட்டு போல இருக்குது, ஏதாவது ஹத்து நிறைவேற்றணுமான்னு என்கிட்ட கேட்குறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய மனசு. நான் கேட்குறேன், ஏப்பா எப்படிப்பா நீ அந்த பெண்ணோட வாழ போற, எப்படி நீ இருக்க போகிற, எப்படி நீ வாழ போகிற, வாழும்போது உனக்கு வேறு நினைவுகள் வருமே, எப்படியெல்லாம் அவனோட இருந்திருப்பான்னு உனக்கு வேணுமே. அது அவர் சொல்கிறாரு, வெறும் தான், என்ன செய்ய, அவளை அவனுக்கு இன்னும் வெறுக்க முடியலை, இன்னும் எனக்கு அதே அன்பு இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறார். இப்படி நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க. துரோகம் செஞ்சுட்டு ஓடி போகிற ஆண்களும் இருக்கிறாங்க, துரோகம் செஞ்ச பெண்ணை மன்னிக்கக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ரொம்ப வேதனையான ஒரு இப்படிப்பட்ட ஒரு கணவனுக்கா நீ துரோகம் பண்ணியிருக்கிற, உனக்காக உழைச்சி உனக்காக கஷ்டப்படுற இந்த கணவனுக்கா நீ துரோகம் பண்ணுற, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ இன்றைக்கு அநியாயமாக வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு அப்படி இப்படி என்று ஆண் தொடர்புகளோடு இருக்கிறதும், தவறாக நடக்கிறதும், தப்பாக இருக்கிறதும், பேசுகிறதும், நீங்கள் தவறு செய்யலைன்னா கூட அவங்கக்கிட்ட குலைந்து குலைந்து பேசுகிறது தப்பு இல்லையா? ஏன்னா அல்லாஹ் தாலா சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லும்போது, வலா தஹ்தஉன பில் கவுல், நீங்கள் குலைந்து குலைந்து பேச வேண்டாம். ஃபயத்தும அல்லதி ஃபி கல்பிஹி மரத், அப்படி நீங்கள் குலைந்து பேசும்போது எவன் உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவன் அதை சுவைக்க தொடங்குவான். வகுல்ன கவுல மஅரூஃபா, நீங்கள் தெளிவாக பேசுங்க அப்படின்னு தான் வந்து அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். எனவே பெண்கள் வந்து தன்னை அறியாமல் துரோகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கணவனுக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கணவன் இருக்க வேண்டிய இடத்துல கணவனுக்கு வைக்க வேண்டிய அந்த அந்தஸ்தை யாருக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. அப்படி அவங்களோட நெருங்கி பழகிறோமோ, இன்னொருத்தரோட நெருங்கி பழகிறதோ, க்ளோஸாக இருக்கிறதோ, சிலர் என்ன செய்கிறாங்கன்னா மனக்கவலையை பேசிக்கிறாங்களாம், மனக்கவலையை வந்து பேசிக்கிறாங்களாம். சிலர் வந்து கணவனுக்கிட்ட இருந்து தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த அன்பில்லாத தன்மை, என்னோட அவர் இரக்கம் இல்லை, அதை சியா பண்ணிக்கிறாங்களாம். சியா பண்ணுறதுக்கு ஒரு பொம்பளை கிடைக்கல பாருங்க, அவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிற இன்னொரு ஆம்பளையோட அல்லது குடும்பத்தில் உள்ள இன்னொரு ஆம்பளையோட அவங்க சியா பண்ணிக்கிறாங்களாம். சியா பண்ணி அவங்கக்கிட்ட வந்து தங்களுடைய கவலையை பரிமாறிக்கிறாங்களாம். இவர் வந்து ஆறுதல் சொல்கிறாராம். அவர் வந்து ஆறுதல் சொல்கிறார். அவர் பொண்டாட்டிக்கு செய்கிற துரோகம் அது. அவர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், நான் வந்து அந்த அந்த புள்ள வந்து நான் பேசாட்டி சூசைட் பண்ணிடுவா, என்னால் ஒரு உசுறு போய்த்திடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஆறுதல் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆறுதலை வந்து நேரத்தோட ஃபோனில் தான் பேசுவாங்க, பிறகு நேரடியாகவே போய் பேச தொடங்கிடுவாங்க. அப்போ வந்து நான் கேட்குறேன் என்னென்னா, சரி நீ வந்து பேசாமல் விட்டா அவள் சூசைட் பண்ணுவாள், நீ பேசினா ஓம் பொண்டாட்டி செத்து போவாள், அதுக்கு என்ன செய்ய போகிற நீ? நம்ம செய்யக்கூடாது. வந்து இதெல்லாம் வந்து இதெல்லாம் சைத்தான் நமக்கு போடக்கூடிய சாட்டு. சைத்தான் என்ன செய்யணும், நீ பேசாட்டி அவள் சூசைட் பண்ணுவா, நீ வந்து அவளை அணைக்காட்டி, நீ வந்து அவளோட சந்தோஷமாக இருக்கலாட்டி அவள் நாலு பேரோட சந்தோஷமாக இருந்துருவா, விபச்சாரம் பண்ணி அவ நீ பண்ணுறதெல்லாம் என்னென்ன கலாச்சாரமா? அதுவும் விபச்சாரம் தானே. என்ன வேணுமென்றாலும் செஞ்சுட்டு போய், எப்படி வேணுமென்றாலும் கெட்டு போய், எப்படி வேணாலும் செத்து போய், எனக்கு என்ன, நான் தவறு செய்ய மாட்டேன்னு ஒவ்வொருத்தரும் ஒதுங்கணும். இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள் இப்படி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். சாதாரணமாக மனிதாபிமான அடிப்படையில் இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு மோசமான ஒரு பாவச் செயலுங்கிறதையும் நாங்கள் புரிந்து கொள்ளணும். கடைசி ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், தயவு செஞ்சு இந்த கணவன்மார் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போவுமே உங்கள் மனைவியோடு நெருக்கமாக இருங்க, தள்ளி இருக்காமல் பக்கத்திலேயே இருக்க பாருங்கள். வெளிநாட்டுக்கு போனாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே உழைச்சி ஏதாவது ஒரு முதல்ல பிடிச்சிட்டு ஊருக்கு வர பாருங்கள். ஏன்னா வந்து கல்யாணம் முடித்து தொடக்கத்தில் வெளிநாட்டுக்கு போனவர் முடி நரைச்சதுக்கு பிறகும் நாட்டுக்கு வர மாதிரி இல்லை. அந்த பொண்ணுடைய வாழ்க்கை அப்படியே சீரழிஞ்சு போகுது. அவள் வேறு வழி இல்லாமல் ஒரு தவறு செய்ய நினைக்கிறா. அப்படி செஞ்சால் கூட அது தப்பு தப்பு தான், விபச்சாரம் விபச்சாரம் தான். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியத்தை அவள் காரணமாக காட்டக்கூடாது. எனவே தயவு செஞ்சு கணவன் மனைவி சேர்ந்து வாழுங்க. சேர்ந்து வாழ்கிறவங்க கணவன் மனைவி பேசாமல் இருக்கிறதுனால கூட இந்த தவறு நடக்குது. உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட பேசுங்க, நெருக்கமாக நடங்க. நீங்கள் மனைவி கணவன் ரெண்டு பேருமே அடிக்கடி பேசலாட்டி எவனாவது ஒருத்தன் நடுவில் உட்காந்து பேச தொடங்கிடுவான். தயவு செஞ்சு பேசுங்க. நாட்டில் இருக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, புருஷன் பொண்டாட்டி அடிக்கடி பேசுங்க. முகத்தை பாருங்கள், கண்ணை பாருங்கள், ஏமா ஒரு மாதிரியாக இருக்கான்னு சொல்லுங்கள். அடிக்கடி அவங்கள்ட்ட பேசணும். பேசி அன்பை பரிமாறிக்கிட்டால் தான் இந்த தவறுகள் நடக்காமல் இருக்கும். அதை நான் சொல்லிக்கொள்கிறேன். எனவே இந்த தவறுகளிலிருந்து நம்முடைய சமுதாயத்தை பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து எங்களுடைய இந்த Abdul Hameed Sharaee என்கிற யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை நாங்கள் தந்துக்கிட்டு இருக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய இந்த இலக்கத்தில் உங்களுடைய கருத்துக்களை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்கள் கேள்விகளுக்கும் பதிலாக இந்த நாளும் ஒரு உளவியல் தூறல் நிகழ்ச்சி அமையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.